Hi friends, this is Gayathri. Welcome to our channel. இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான ஒண்ணு இந்த பொய்யா காதலிக்கிற பொண்ணுங்களை கண்டுபிடிக்கிறது. சரௌண்டிங்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா மாய உலகத்துல இருக்க காதலனால இதை ஃபைன் பண்ணவே முடியாது. முட்டாளாவே வாழ்ந்துட்டு இருப்பான். ஏன்னா பொண்ணுங்களுடைய உருட்டப்படி அவனுக்கு பாசிட்டிவான சிக்னல்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நைன்டிஸ் படங்கள்ல நடிகர் விவேக் பொண்ணுங்களை பத்தி அடிக்கடி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. பொண்ணுங்களோட லிஸ்ட்ல எப்பொழுதும் நாலஞ்சு பேராவது இருப்பாங்க. எவன் கடைசி நேரத்துல நல்லா செட்டில் ஆகுறானோ, ஃபேமிலி பேக்ரவுண்டு, எதிர்காலம், கேரக்டர் இப்படி எல்லாம் ஒத்து போகுதோ அவனை வளைச்சு போட்டுருவாங்க. அந்த நாலு பேர் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு அநியாயமா தெரிஞ்சாலும் பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் இது நியாயம்தான். இதுல என்ன கொடுமைனா, இந்த மாதிரி சாமர்த்தியமான கதைகளை கேட்கிற மத்த பொண்ணுங்கெல்லாம் இதை இன்ஸ்பிரேஷனா தான் எடுத்துப்பாங்க. ஒரு பொண்ணு பொய்யா காதலிக்கிறத ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க வேண்டியது பசங்களோட கடமை. முதல்ல நீங்க பண்ண வேண்டியது உங்களை கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிறது. உண்மையா நேசிக்கிற பொண்ணுங்க உங்களை பதட்ட நிலைக்கு கொண்டு போகவே மாட்டாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸே யாராவது உனக்கு லவ் பண்றதுக்கு வேற ஆளே கிடைக்கலையான்னு உங்ககிட்டயே கேட்பாங்க. அவன் பொறாமப்படுறான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது எல்லாமே one of the red flag. தன்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட உண்மையா காதலிக்கிற பொண்ணு ஏதாவது ஒரு விதத்துல சொல்லி வைக்கும். சீட்டிங் பண்ற கோஸ்டிங்க மறைச்சிரும், உங்களையும் யாருக்கிட்டையும் சொல்ல விடாது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான நீங்க ஆரம்பத்துல எடுத்துக்க மாட்டீங்க. ஆனா இதுவும் ஒரு ரெட் பிளாக். அடுத்து முக்கியமான விஷயம் பொசசிவ்னஸ். பொண்ணுங்க எந்த அளவுக்கு பொசசிவ்னஸா இருக்காங்களோ, நீ வேற எந்த பொண்ணையும் பார்க்க கூடாதுன்னு அடிக்கடி சொல்றாங்களோ, மோஸ்ட்லி அது உண்மையான லவ்வா இருக்கும். லிஸ்ட்ல வச்சிருக்க கோஸ்டிங்க மேலாப்ல சொல்லுவாங்க, ஆனா பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அடுத்து இந்த லவ் யூங்கிற மெசேஜ் உண்மையா காதலிக்கிற பொண்ணுங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டே தான் இருக்கும். நீங்களா பிச்சை எடுக்கிறது, அதாவது ஐங்கிற வேர்டை மட்டும் போட்டுட்டு ரிமைனிங் வேர்டை சென்ட் பண்ண சொல்லி கேக்குறது. உண்மையா நேசிக்கிற பொண்ணு இந்த மாதிரியான தேடலுக்கு கொண்டு போகாது. சில சைக்கோ பொண்ணுங்க இருக்குங்க, தன்னை சுத்தி நிறைய பேர் இருக்கணும், தன்னை புகழ்ந்துட்டே இருக்கணும், இதுக்காகவே டைம் பாஸ்க்கு கிடைச்ச லவ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உண்மையா காதலிக்கிற பொண்ணுங்க நீங்களா பணத்தை கொடுத்தா கூட வாங்குறதுக்கு நூறு தடவை யோசிக்குங்க. பணத்தை வாங்கினா சீப்பா நினைச்சிருவாங்களோங்கிற கில்ட்டி அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்களோட மரியாதைய உங்ககிட்ட எப்பொழுதும் காப்பாத்திட்டே இருப்பாங்க. இதை எதையுமே நீங்க டைம் பாஸ்க்கு பழகுற பொண்ணுகிட்ட எதிர்பார்க்க முடியாது. பொய்யா காதலிக்கிற பொண்ணு கலட்டி விடுறதுக்கு முன்பு பண்ற கடைசி டெக்னிக்கு உங்க கேரக்டர் சரியில்லைன்னு எல்லார்கிட்டயும் முத்திர குத்துறது. பிரேக்கப் பண்றதுக்கும் இதான் பண்ணுவாங்க, மோஸ்ட்லி டிவோர்ஸ் பண்றதுக்கும் இதான் பண்ணுவாங்க. இப்போ நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்க இல்லாத சமயத்துல அந்த பொண்ணுடைய கண்ணோட்டத்தை நோட்டமிடுங்க. உண்மையா காதலிக்கிற பொண்ணுங்க எப்படா ஹாஸ்டல் ரூம் போவோம், ஃபோன் பண்ணுவோம், அந்த திங்கிங்ல தான் இருப்பாங்க. ஆனா டைம் பாஸ்க்கு பழகுற பொண்ணுங்க நீங்க இல்லாத சமயத்துலதான் மத்த பசங்களோட அதிகமா பேசுவாங்க. கடைசி ரெட் பிளாக், இதை ரொம்ப ரொம்ப முக்கியமா நோட் பண்ணிக்கோங்க. அது என்னன்னா, அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி பிரேக்கப் ஆயிருக்கும். அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், சொல்லாமே இருக்கலாம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த லாஸ்ட் பிரேக்கப்ல சம்பந்தப்பட்டவன் சைக்கோ சேடிஸ்ட்னு சொன்னா கொஞ்சம் உஷாராயிக்கணும். ஏன்னா அடுத்து உங்களை பிரேக்கப் பண்ணும்போதும் அதை தான் சொல்ல போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் அந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.